Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது பாரத் பெட்ரோலியம் கார்பரேஷன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ் பிரைஸ் டார்கெட்டை முன்னூத்தி நாற்பத்தி எட்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல இருநூத்தி எண்பத்தி அஞ்சுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஆனா இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து பிபிஏ வந்து ஒன்னு புள்ளி ஆறு நம்ம எடுக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து போனஸ் ஷேர் கொடுத்ததுக்கான எஃபெக்டை புக் வேல்யூல கொடுக்கல. நூத்தி ஏழு, ஏன்னா ஒன் is to ஒன்னு வந்து போனஸ் ஷேர் போன ஜூலை மாசம் கொடுத்துருக்காங்க. அதனால இதுல பாதி நம்ம எடுத்துக்கணும். பாதி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா நூத்தி எழுபது நூத்தி எழுபத்தி அஞ்சு அந்த ரேஞ்சுக்குள்ள நமக்கு வரும். ஸோ அப்போ அந்த ரேஞ்சுக்கு தான் நம்ம வந்து பார்க்கணும். நூத்தி எழுபது நூத்தி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு சொன்னா அது கிட்டத்தட்ட அதே ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிட்டக்க வர்ற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். கன்சிஸ்டன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல முப்பத்தி மூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினாறு பேர் பை சொல்லியிருக்காங்க, ஆறு எட்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, ஒன்பது பேர் செல் சொல்லியிருக்காங்க. இப்போ இவனுடைய ஆனுவல் ரிசல்ட்டை நம்ம பார்த்துருவோம். ஆனுவல் ரிசல்ட்ல நேரா மார்ஜின் மார்ஜினுக்கு மாத்திரம் வந்துருவோம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஒன்பது புள்ளி எழுபத்தி ஒன்பதும் எபிடா பத்து புள்ளி இருபத்தி ஒன்பதாவும் இருக்கு. நெட் ப்ராஃபிட் அஞ்சு புள்ளி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. ஸோ இப்போ இது எல்லாமே கொஞ்சம் ஆவரேஜா தான் இருக்கு. எது ஆவரேஜா தான் இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் இது எபிட் எல்லாமே கொஞ்சம் ஆவரேஜா தான் இருக்கு. நெட் ப்ராஃபிட் ரொம்ப கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து லாஸ்ட் இயரை காட்டிலும் இந்த தடவை நெட் ப்ராஃபிட் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிப்போர்ட்ல கொஞ்சம் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கான். சப்சிக்வெண்டா பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணா நல்லா இருக்கும். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல என்ன இபிஎஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா இவங்க நூத்தி இருபத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இதுக்கப்புறம் போனஸ் ஷேர் கொடுத்ததுனால இதுல பாதி ஆக்கிக்குவோம். அப்ப அறுபத்தி ரெண்டு பிளஸ் மூணு போட்டோம்னா அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிறது ஆவரேஜ் எஸ்டிமேஷன். இந்த அறுபத்தி அஞ்சுக்கு இவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க? ஐம்பத்தி நாலு பர்சன்ட் கம்மியாகிறதுக்கு எதிர்பார்க்கிறாங்க. அப்ப ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இந்த ஐம்பத்தி நாலு பர்சன்ட்டுக்கு கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இருபத்தி எட்டு புள்ளி ஏழாவோ, எஸ்டிமேட்டட் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இருபத்தி எட்டு ஏழு புள்ளி ஏழாவோ, ஹை எஸ்டிமேஷன் முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறாவோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இதுல காட்டுது. சரி, இப்ப நமக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷனே இருக்கட்டும், பட் அடுத்தது மார்ச் மாசத்துக்கு பிறகு ஏறக்கூடியது அப்படிங்கிறது நமக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸோட எஸ்டிமேஷனையும் சேர்த்து தான் ஏறும். அதனால நம்ம வந்து அதுக்கும் சேர்த்து இப்ப நம்ம பார்ப்போம். இப்ப இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா இது பண்றது இபிஎஸ் வந்து எதிர்பார்க்கிறது வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ல ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு முப்பத்தி நாலு, டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இருபத்தி எட்டு, டுவெண்ட்டி சிக்ஸுக்கு முப்பத்தி நாலு. ஹை எஸ்டிமேஷன்ல டுவெண்ட்டி ஃபைவ்க்கு முப்பத்தி அஞ்சு, டுவெண்ட்டி சிக்ஸுக்கு நாற்பத்தி ஒம்பது, அப்படி நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஒம்பது, ஐம்பதுன்னு வச்சுக்கோ. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கு. இப்போ ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கே அடுத்த வருஷத்துக்கு ஏறுதுன்னா அதுவே ஒரு ஆறு ரூபா இருக்கு. ஒரு ட்ரெண்ட் வந்து கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்கறது பார்க்க முடியுது. இப்போ இவன் வந்து டீட்டெயில்ஸா போட்டால் டிவிடெண்ட் கூட அவன் பத்து ரூபா எதிர்பார்க்கிறாங்கிறதையும் சேர்த்து நம்ம பார்க்க முடியுது. இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்போ கரண்டா இந்த இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குவார்டர்லி ரிசல்ட்ல பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட்ல நம்ம நேர ஜம்ப் பண்ணிடுவோம் இபிஎஸ் உடைய செக்ஷனுக்கு. இப்போ இபிஎஸ் எவ்வளோ எடுத்திருக்கிறான் இந்த ரெண்டு குவார்டரா பார்த்தோம்னா மூணு குவார்டர்னே எடுத்துக்கலாம். மூணு குவார்டருக்கு நம்ம வந்து மார்ச் மாசத்துல இருந்து பார்க்குறோம். இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, ஆறு புள்ளி ஏழு, அஞ்சு புள்ளி நாலு. அதுக்கு முன்னாடி பதினாலு புள்ளி ஒன்பது எடுத்திருக்கான். அப்ப இந்த தடவை எக்ஸிட் ஆக போறது பதினாலு புள்ளி ஒன்பது எக்ஸிட் ஆக போகுது. அப்ப இவன் பதினாலு புள்ளி ஒன்பதுக்கு மேல எடுத்தான்னா இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் இப்ப இருக்கிற லெவல் ஸ்டாக்னேட் ஆகும். இப்ப இந்த ரெண்டு குவார்டர் நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னாக்க டவுன் ட்ரெண்ட், அதாவது டிக்ரீஸ் ஆயிருக்கு. நாற்பத்தி நாலுல இருந்து முப்பது, பதினாலு பாயிண்ட் டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதனால கொஞ்சம் கரெக்ஷன் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம மறுக்க முடியாது. சப்சிக்வெண்டா இது கரெக்ஷன் வராம இருக்கணும் அப்படின்னு சொன்னா இபிஎஸ் உடைய லெவலை மேல கொண்டு போகணும். அப்படின்னா மாத்திரம் தான் வரும். அதுவும் பதினாலு புள்ளி ஒன்பதுக்கும் மேல எடுத்துட்டு போகணும். அப்பதான் நம்ம இந்த குவார்டர் செப்டம்பரை காட்டிலும் டிசம்பர் கொஞ்சம் கூட எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சப்சிக்வெண்டா இதோட இபிஎஸ் ஓட ட்ரெண்ட் நம்ம இதுல பார்க்க வேண்டாம். ஏன்னா இதுல கன்ஃபியூஸா இருக்கும். இவங்க வந்து போனஸ் ஷேர் கொடுத்ததோட எஃபெக்ட் இங்க எங்கேயுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஆஸ் பர் the record அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். இப்ப இதெல்லாம் போனஸ் ஷேர் கொடுத்ததுக்கு பிறகு வந்தது, அதனால நம்ம இதை பார்த்துக்கலாம். இப்படி நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம அதை பார்த்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை ஒன்னு புள்ளி முப்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல வந்து புள்ளி முப்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ ரெண்டு பயில்களுமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிய வருது. இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டுட்டோம். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது புக் வேல்யூ நூத்தி எழுபத்தி எட்டு இருக்கு. Current book value screener dot இன்ல நம்ம பார்த்துருக்கிறோம். ஃபேர் பிரைஸ் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு. இப்போ இவன் வந்து இந்த ரேஞ்சுக்கு தான் ஏறிட்டு ஹை வச்சுட்டு திருப்பி கீழே கரெக்ஷன் வந்துட்டு இருக்கிறான். இப்போ நமக்கு எஸ்டிமேஷன் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா முப்பத்தி ஒன்னு. ஈவன் நம்ம அங்க பதினாலு புள்ளி நாலுன்னு நம்ம இங்க பார்த்தோமே, அதுக்கும் நமக்கு வந்து அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மி பண்ணணும். கம்மி பண்ணா மாத்திரம் தான் அது வருது. ஏழு புள்ளி நாற்பத்தஞ்சு தான் வருது. அப்ப ஏழு புள்ளி நாற்பத்தஞ்சுக்கு மேல எடுத்தாலே அவன் போதும், இந்த இப்ப இருக்கக்கூடிய கண் இதை வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் சஸ்டெயின் பண்ண முடியுங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இப்ப இவன் வந்து என்ன பண்றான், நமக்கு எஸ்டிமேஷன் வந்து முப்பத்தி ஒன்னு கிடைக்குது. அப்புறம் லோ எஸ்டிமேஷன் வந்துச்சுனாக்க இருபத்தி எட்டு கிடைக்குது. நான் முப்பத்தி ஒண்ணுக்கு தான் நான் ப்ரைஸை வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்ப இவன் சப்சிக்வெண்டா ஏழு புள்ளி நாற்பத்தி அஞ்சுக்கு மேல எடுத்தா அப்படின்னு சொன்னா இந்த இபிஎஸ் சஸ்டெயின் ஆகும். ஏழு புள்ளி நாற்பத்தி அஞ்சுக்கு கீழே எடுத்தாக்க இங்க இருக்கக்கூடிய லோ எஸ்டிமேஷன் இருபத்தி எட்டுங்கிறது இங்கேயே நமக்கு வந்து வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு ஏற்ற அளவுக்கு பிரைஸ் இறங்கும். ஆனா பெரிய லெவல்ல சேஞ்சஸ் இருக்காது, ஒரு பத்து ரூபா இருபது ரூபான்னு சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இப்போ இதுதான் நமக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம் நமக்கு கிடைச்சி கிடைச்சிருக்கிறது. நம்மளுடைய கால்குலேஷன்ல நமக்கு முப்பத்தி ஒன்றுன்னு வருது. சப்சிக்வெண்ட்டாக எப்படி எடுக்க போறாங்கிறத பார்க்கலாம். இப்படி இந்த இபிஎஸ் முப்பத்தி ஒன்று அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு அப் ட்ரெண்டா இருந்ததுன்னா இதோடைய ஸ்கோர் பார்த்தோம்னா ஐநூறுல இருந்து எழுநூத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இவன் இப்ப முன்னூத்தி ஐம்பதுக்கு கீழே ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இருநூத்தி எண்பத்தி அஞ்சுக்கு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்ப இதோட ரேஞ்ச் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு ஐநூறுல இருந்து எழுநூத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப அதுக்கு கீழே தான் இருக்கு. இருநூத்தி எண்பத்தி ஒன்பதை பிரேக் பண்ணி போனான்னாக்க நானூறுல இருந்து ஐநூறுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது இந்த சைடு நார்மல் மூமெண்ட்ல கிடைக்குது. இந்த சைடு பிளாஸ்ட்ல நமக்கு என்ன சொல்லுது, ஐநூத்தி பதினேழு ஐநூத்தி மூணு டு ஐநூத்தி பதினேழு ஒன்னாவும் அதை உடச்சு போனா எழுநூத்தி பதினஞ்சுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸும் இதுல காட்டிக்கிட்டு இருக்கு. எழுநூத்தி பதினஞ்சு உடச்சு போனான்னா தௌசண்ட் கிட்டக்க போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு பா காட்டுது. அதே மாதிரி வேவ் வந்து நான் நூத்தி எண்பது லோவாகவும் ஹை இரநூத்தி முப்பதாகவும் எடுத்திருக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னாக்க எந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிருக்கோ அந்த ரேஞ்சை வந்து சப்போர்ட் ரேஞ்சை நம்ம வந்து இதுல நான் லோ அண்ட் ஹையா போட்டிருக்கிறேன். இதை இன்னும் நான் ஆட்டோமேஷன் பண்ணலை, அது ஸ்டடி பண்ணிட்டு பண்ணணும். ஸோ இப்போ இந்த லோ அண்ட் ஹையை நான் மேனுவலாக போட்டிருக்கிறேன். நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி முப்பதுன்னு போட்டிருக்கிறேன். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபைவ் ஃபிஃப்த் வே எக்ஸ்டென்ஷன் ஒன்னா இருந்தால் நானூற்றி பத்தாவும் எக்ஸ்டென்ஷன் டூவோட மேக்ஸிமம் ஸ்கோர் வந்து ஐநூற்றி நாற்பத்தி ஒன்னாவும் இருக்கு. நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இந்த முப்பத்தி ஒன்னுலயே நமக்கு வரும்போது இவன் இப்போ எந்த இடத்துல போய்கிட்டு இருக்கிறான்னா சப்போர்ட் டூ ரேஞ்சுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறான். சப்போர்ட் டூவோட ரேஞ்ச் வந்து முன்னூத்தி பத்துல இருந்து இரநூத்தி நாற்பத்தி ஆறு அந்த ரேஞ்சுக்குள்ள இவன் சுத்திட்டு இருக்கிறான். இப்ப இந்த இருநூத்தி நாற்பத்தி ஆறை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க சப்போர்ட் த்ரீ வந்து ரேஞ்ச் வந்து நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஆறு இந்த ரேஞ்சு கூடியாந்துரும். இல்ல முன் முன்னூத்தி பத்தை அவன் உடைச்சு மேல போறான்னா முன்னூத்தி எண்பத்தி நாலு டு நானூத்தி அறுபத்தி ஒன்பது ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். அதை உடைச்சு போறான்னா ஐநூத்தி அறுபத்தி அஞ்சுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் இருக்கு. அதுக்கப்புறம் வந்தான்னா தௌசண்ட் ஒட்டியோ நைன் ஹண்ட்ரடுக்கோ வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். நான் இப்போ இந்த தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஒட்டி இருக்கக்கூடியதை நான் மார்க் பண்ணல, ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு வரைக்கும் தான் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். சப்சிக்வெண்டா வரக்கூடிய குவார்டர்லி ரிவ்யூல வந்து இதுல என்ன இம்பாக்ட் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ்ல வரக்கூடிய சேஞ்சஸை நம்ம அப்டேட் பண்ணிக்க போறோம். அப்படிங்கிறதுனால நான் இப்போ ஐநூத்தி அறுபத்தஞ்சு வரைக்கும் தான் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். தகவல் இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம ப்ரைஸ் தகவல்களை தூக்கி நம்ம சார்ட்ல பார்த்துட்டோம், சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆர் ஒன்னான முன்னூத்தி அறுபத்தி அஞ்சுங்கிற லைனை டச் பண்ணிட்டு அப்படியே கீழே இறங்கியிருக்கான். மிட் பாயிண்டான முன்னூத்தி இருபத்தி நாலு உடைச்சிட்டு எஸ் ஒன் டாப் லேயரான இருநூத்தி தொண்ணூத்தி நாலு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். இருநூத்தி தொண்ணூத்தி நாலு மிட் பாயிண்டா வச்சோம்னா மேல வந்து ஒரு பத்து ரூபா, கீழே ஒரு பத்து ரூபா, இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இப்ப சுத்திக்கிட்டு இருக்கிறான் சைடு வேஸா. சப்போஸ் கீழே உடைச்சான்னா என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னா மிட் பாயிண்டான இருநூத்தி அறுபத்தி மூணு, பாட்டம் லைனான இருநூத்தி முப்பத்தி ரெண்டு. இந்த இருநூத்தி முப்பத்தி ரெண்டு உடைச்சான்னா நூத்தி எண்பதுக்கு வந்தாலோ நூத்தி தொண்ணூறுக்கு வந்தாலோ ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரி, இப்ப மேல போறான் அப்படின்னு சொன்னாக்க மேல அப்படியே உடைச்சு மேல போறான்னா மிட் பாயிண்டான முன்னூத்தி இருபத்தி நாலு உடைக்கும் போது ஆர் ஒன்னுடைய ரேஞ்ச் வந்து முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சுலேருந்து நானூற்றி நாற்பத்தி ஏழு, முந்நூற்றி அறுபத்தஞ்சு, நானூற்றி ஆறு, நானூற்றி நாற்பத்தி ஏழு. அது உடச்சி இவன் மேலே போறான்னா ஆர் டூவோட ரேஞ்சு ஐநூற்றி அறுபத்தஞ்சுலேருந்து ஐநூற்றி எண்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ இவனுடைய பிஹேவியர் என்னவா இருந்திருக்குன்னா, இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்ச உடனே இதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பாட்டம் லைன்ல வந்து ஒரு சின்ன ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு ஒரு சின்ன ஒரு இது வந்து கரெக்ஷன் பண்ணிட்டு இவன் திருப்பி இந்த மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் போறான். அதே மாதிரியே இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூ ரேஞ்சுக்கோ இல்லாட்டி முந்நூற்றி அந்த ஆர் ஒன்னோட ஹை ரேஞ்சுக்கும் இதுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்கோ போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மிட் பாயிண்ட் ரேஞ்ச் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். நானூற்றி நாற்பத்தி ஏழு ப்ளஸ் ஐநூற்றி அறுபத்தஞ்சு டிவைடட் பை டூ போட்டோம்னா ஐநூற்றி ஆறு. இந்த மிட் பாயிண்டோட ரேஞ்ச் வந்து ஐநூற்றி ஆறு அப்படிங்கிற லெவலில் இருக்கு. ஐநூற்றி ஆறுக்கோ இல்லாட்டி அதை உடைச்சு போகும்போது ஐநூற்றி அறுபத்தி அஞ்சுக்கோ வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அந்த மிட் பாயிண்ட்டை மாத்திரம் நான் வந்து மார்க் பண்ணாம விட்டுருந்தேன். இப்போ நம்ம மார்க் பண்ணுவோம் ஐநூற்றி ஆறு. இப்போ நம்ம ப்ரைஸை ரீகால் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க கீழே அப்படியே வந்து கீழே இன்னும் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி தொண்ணூத்தி நாலு கீழே உடச்சிட்டான். இப்போ அடுத்த இது வந்து கீழே கரெக்ஷன் லீடு எடுக்கிறான்னா இரநூத்தி அறுபத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. அந்த பாட்டம் லைனை உடைச்சான்னா நூத்தி தொண்ணூறுல இருந்து நூத்தி எண்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். மேலே உடைச்சு போகும்போது புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள ஃபார்ம் ஆனோம் அப்படின்னு சொன்னா மிட் பாயிண்ட் முன்னூத்தி இருபத்தி நாலு உடைச்சு போகும்போது ரெசிஸ்டன்ஸ் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு, நானூத்தி நாற்பத்தி ஏழு, முன்னூத்தி அறுபத்தஞ்சுல இருந்து நானூத்தி நாற்பத்தி ஏழு மிட் பாயிண்ட். இதுல இந்த ரேஞ்சோட மிட் பாயிண்ட் நானூத்தி ஆறு. அதை உடைச்சி இவன் போறான்னாக்க நமக்கு வந்து ஆர் டூ ஐநூத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து ஐநூத்தி எண்பத்தஞ்சு, ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் அறுநூத்தி ஆறு. இவனுடைய previous year behaviour mid point to mid point போயிருக்கிறான். So இப்போ இந்த இடத்துல இருந்து mid point to mid point, இதுவே கூட ஆர் டூவே கூட ஆர் ஒன்னுக்கு, அதான் நம்மளுடைய சைக்கிளுக்கு வந்து இது ஒரு மிட் பாயிண்டா இருக்கலாம். அதனால இங்கேயும் கால்குலேட் பண்ணியிருக்கிறோம், இங்கேயும் கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ எனிவே இது வந்து உடச்சு மேலே போறோம் அப்படின்னு சொன்னா ஐநூத்தி ஆறுக்கோ இல்லாட்டி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. இவன் எங்க வரைக்கும் போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இபிஎஸ் எடுக்கிறத பேஸ் பண்ணி தான் இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.